அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, நினைப்பது நடப்பதில்லை. ஏதேதோ கோட்டை கட்டி எழில் உலகில் வாழுகின்றோம். ஏதேதோ கோட்டை கட்டி எழில் உலகில் வாழுகின்றோம். எல்லாமே நடக்குமென்று எழிலவனை வேண்டுகின்றோம். ஏதேதோ கோட்டை கட்டி எழில் உலகில் வாழுகின்றோம். எல்லாமே நடக்குமென்று எழிலவனை வேண்டுகின்றோம். நினைப்பது எல்லாமும் நினைத்தபடி நடந்துவிட்டால், நினைப்பது எல்லாமும் நினைத்தபடி நடந்துவிட்டால் நெஞ்சம் இனித்து நிமிர்ந்தபடி பார்த்திடுவோம். நினைப்பது எல்லாமும் நினைத்தபடி நடந்துவிட்டால் நெஞ்சம் இனித்து நிமிர்ந்தபடி பார்த்திடுவோம். தன்னால் தான் முடிந்ததென்று தலை கர்வம் வருவதனால், தன்னால் தான் முடிந்ததென்று தலை கர்வம் வருவதனால் தேவனுக்கு நன்றி சொல்ல தெரியாமல் போகிறது. தன்னால் தான் முடிந்ததென்று தலை கர்வம் வருவதனால் தேவனுக்கு நன்றி சொல்ல தெரியாமல் போகிறது. தெரிந்தாலும் கூட தைரியமும் தடுக்கிறது. தெரிந்தாலும் கூட தைரியமும் தடுக்கிறது. ஒரு சில நடந்ததனால் உள்நெஞ்சம் மகிழ்கிறது. அவரவரின் தேவையை ஆண்டவன் அவன் உணர்ந்ததனால், அவரவரின் தேவையை ஆண்டவன் அவன் உணர்ந்ததனால் அவரவர்க்கு ஏற்றபடி அதை நடத்தி கொடுக்கின்றான். அவரவரின் தேவையை ஆண்டவன் அவன் உணர்ந்ததனால் அவரவர்க்கு ஏற்றபடி அதை நடத்தி கொடுக்கின்றான். நமக்கு வர வேண்டியது வாராமல் இருக்காது. நமக்கு வர வேண்டியது வாராமல் இருக்காது. வரக்கூடாதது வந்து நம்மை கெடுக்காது. அன்றாட நிகழ்வுகளை அளந்து அவன் கொடுப்பதனால், அன்றாட நிகழ்வுகளை அளந்து அவன் கொடுப்பதனால் அவனுக்கு நன்றி சொல்லி அகமகிழ்ந்து வாழ்ந்திடுவோம். அன்றாட நிகழ்வுகளை அளந்து அவன் கொடுப்பதனால் அவனுக்கு நன்றி சொல்லி அகமகிழ்ந்து வாழ்ந்திடுவோம். எதிர்பார்ப்பை குறைத்து எளிமையாக வாழ்ந்திடுவோம். எதிர்பார்ப்பை குறைத்து எளிமையாக வாழ்ந்திடுவோம். எழிலவனை வணங்கி என்றென்றும் மகிழ்ந்திடுவோம். எதிர்பார்ப்பை குறைத்து எளிமையாக வாழ்ந்திடுவோம். எழிலவனை வணங்கி என்றென்றும் மகிழ்ந்திடுவோம். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.